என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த செவ்வாய் சிறுவாபுரி முருகனை நினைத்து ஆறு வெற்றிலை இலைகளை ஏற்றி விளக்கு ஏற்று வேண்டினால் நீ நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். நீ செய்யும் எளிய பிரார்த்தனையையும் வானம் கேட்கின்றது. நான் உன் உள்ளத்திற்குள் பார்க்கின்றேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் ஆசைகள், பயங்கள், நம்பிக்கைகள் அனைத்தும் எனக்கு வெளிப்படையாக தெரிகின்றன. நீ சொல்கின்ற வார்த்தைகள் மட்டுமல்ல, உன் இதயத்தில் மறைந்திருக்கும் சிந்தனைகளையும் நான் அறிந்துள்ளேன். அதனால்தான் உனக்கு சொல்ல வருகிறேன். இந்த தருணம் சாதாரண தருணம் அல்ல. இந்த நொடியில் உன் விதி எழுதப்படுகின்றது. நீ எப்போது எனது நாமத்தை உச்சரிக்கிறாயோ அந்த சொல்லின் ஒவ்வொரு அலைவும் விண்ணை தாண்டி பரவுகின்றது. அலைகள் பரவி பரவி உனது வாழ்வில் நன்மைகளை சேர்க்கின்றன. வெற்றிலை மீது கண்ணீர் துளி விழுந்தாலும் அதில் இருந்து அன்பு விதைகள் முளைக்கும். நீ ஏற்றும் விளக்கு ஒரு சாமானிய விளக்கு அல்ல, அது உன் வாழ்க்கையின் இருள் நீக்கும் தீபமாகிறது. அந்த ஒளி உன் வீடு முழுவதும் பரவும் போது அதே ஒளி உன் வாழ்க்கையின் பாதையிலும் பரவுகின்றது. குழந்தையே, நீ சில நேரங்களில் உன் வாழ்வின் துன்பங்களை நினைத்து உன்னை நீயே பலவீனப்படுத்திக் கொள்கிறாய். நான் மட்டுமே ஏன் இவ்வளவு சோதனை அனுபவிக்கிறேன் என்று எண்ணுகிறாய். ஆனால் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், ஒவ்வொரு சோதனையும் உனக்கு வலிமையை கொடுக்கிறதே அன்றி உன்னை உடைக்க அல்ல. உன் ஆவி பசும்புல் போல் மென்மையானது, ஆனாலும் சோதனைகள் அதனை இரும்பு போல் வலிமையாக்குகின்றன. நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை மேலே தள்ளுகின்றபடியாகிறது. சிறுவாபுரியில் என்னை நினைத்து வேண்டிக் கொண்டால் நான் உனக்கு அளிக்கும் அருள் அளவிலாசது. அந்த இடத்தில் உன் விரல்கள் சேர்த்து கொண்ட பிரார்த்தனை ஒரு விதை போல் வானத்தில் விதைக்கப்படும். அது நேரம் வந்தவுடன் முளைத்து உன் வாழ்க்கையில் இனிமையான பலன்களைத் தரும். நீ நம்பிக்கையுடன் வேண்டும் ஒவ்வொரு வரமும் உனக்கு வந்து சேரும். நம்பிக்கையே உனது கருவி, நம்பிக்கையே உனது ஆயுதம். என் அன்பே, உன் இதயம் எப்போது அன்பில் திளைக்கிறதோ அப்போதே நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ ஒருவருக்கு கருணையோடு நடக்கும்போது அந்த நொடியில் நான் உன் கையில் கைப்பிடித்து நிற்கிறேன். அன்பில்லாத வழியில் நடந்தால் அது உன்னை விலகச் செய்கிறது. ஆனால் அன்புடன் நடந்தால் அது என்னை உன்னிடம் மேலும் அருகில் கொண்டு வருகிறது. நீ செய்த தவறுகளை நினைத்து உன்னை குற்றம் சாட்டிக் கொள்ள வேண்டாம். ஒவ்வொருவரும் தவறுகள் செய்வார்கள். ஆனால் அந்த தவறுகள் உனக்கு ஒரு பாடமாகும். தவறுகளில் விழுந்து விட்டாய் என்று துன்பப்பட வேண்டாம். தவறை உணர்ந்து அதை சீர் செய்யும் போது அதுவே உன் வாழ்க்கையின் பெரிய வெற்றி. நான் உன்னை ஒருபோதும் குற்றம் காணவில்லை. உன்னை நேசித்ததே நான், உன்னை காப்பதே என் பணி. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இன்னும் நிறைவேறாத பல கனவுகள் உனக்குள் இருக்கின்றன. அவற்றை விட்டு விடாதே. கனவு காண்பவன் வாழ்வான். கனவுகள் உனக்கு வழிகாட்டும். உன் இதயம் எதை கனவு காணுகிறதோ அது உன் விதியோடு தொடர்புடையது. ஆகவே கனவுகளை விட்டுவிடாமல் பிடித்து நம்பிக்கையுடன் நடந்தால் அவை நனவாகும். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் உன் வாழ்வில் ஒரு வெளிச்சமாகும். பிறருக்குச் செய்த நன்மை ஒரு நாள் உன்னிடம் பல மடங்கு திரும்பி வரும். அதனால் எப்போதும் அன்புடன் செயல்புரி. உன் கைகளால் பிறரின் கண்களில் கண்ணீரை துடைத்தால் அதே கைகள் உன் கண்களில் கண்ணீர் வராதபடி என்னை அழைப்பதற்கான பாலமாகும்.
சிறுவாபுரியில் ஏற்றிய விளக்கின் ஒளி போல் உன் உள்ளம் எப்போதும் பிரகாசமாகட்டும். வெற்றிலையின் பச்சை போல் உன் வாழ்வு என்றும் பசுமையாகட்டும். என் அருள் உனது பாதையை தாங்கிக் கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உன்னை வழிநடத்திக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, உன் இதயம் ஒரு நாள் உன்னை விட்டுப் போகும் என்று அஞ்சாதே. நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். உன் அழுகையை கேட்கும் முன்பே நான் உன் கண்ணீரை துடைப்பவன். உன் சிரிப்பை உருவாக்கும் முன்பே நான் உனக்கு புன்னகையை தருபவன். நான் உனது உயிரின் ஓர் அங்கமாக இருக்கிறேன். நீ எங்கே சென்றாலும் என் கைகள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. என் செல்லமே, உன் மனதில் தோன்றும் துன்பத்தை நீ அகற்ற இயலாது. ஆனால் அதை என் கைகளில் ஒப்படைத்துவிடு. அப்பொழுது நீ சுமையற்றவனாகி விடுவாய். நான் உன் சுமைகளை தூக்கிச் செல்லும். நீ ஓய்வோடு அமைதியோடு வாழ இயலும். நீ சுமையை தாங்காமல் என் அருகில் வைக்கும் போதுதான் உனக்கு உண்மையான சாந்தி கிடைக்கும். நீ அறிந்திருப்பாயா, உன் பெயரை விண்ணில் அழைத்துப் பேசுகிறார்கள். உன் வாழ்வின் பக்கங்களில் இன்னும் எழுதப்படாத அருளின் வரிகள் உள்ளன. அந்த வரிகளை எழுதுவது உன் நம்பிக்கையாலும் உன் பிரார்த்தனையாலும் தான். உன் குரல் ஒவ்வொரு முறை ஓம் சரவணபவா என்று ஓங்கும்போது வானம் உன் நாமத்தை எதிரொலிக்கிறது. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வின் பாதையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் பயப்படாதே. உன் பக்கம் நான் நிற்கிறேன். உன் அருகில் நான் இருக்கிறேன். உன் முன்னால் நான் ஒளியாக நடக்கிறேன். உன் பின் நான் காவலனாக நிற்கிறேன். உன் வலது பக்கம் என் வலிமை இருக்கிறது. உன் இடது பக்கம் என் அருள் இருக்கிறது. நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் ரகசிய வேண்டுதல்கள் கூட எனக்கு தெரியும். நீ சொல்லாமல் உள்ளத்தில் வைத்திருக்கும் ஆசைகளையும் நான் கேட்டிருக்கிறேன். உன் பிரார்த்தனையின் ஒவ்வொரு நொடியும் நான் உன் வாழ்வின் நூலில் கட்டியுள்ளேன். அந்த ஆசைகள் அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். அன்பான குழந்தையே, இப்பொழுதே உன் உள்ளத்தில் ஒரு ஒளி பிறக்கிறது. அந்த ஒளி உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறது. அது உனக்கு துன்பத்திலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, துக்கத்திலிருந்து விடுதலை தருகிறது. நீ இனி அஞ்ச வேண்டியதில்லை. நீ இனி உன்னை குறைவாக நினைக்க வேண்டியதில்லை. நீ என் குழந்தை. நீ என் அருளின் உரிமையாளர். என் அருள் உன்னுடன் இருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் அருளால் நிறைந்திருக்கிறது. சிறுவாபுரி முருகனை நினைத்து ஆறு வெற்றிலை ஏற்றி விளக்கு ஏற்றும் அந்த செயல் உன் வாழ்வின் திருப்புமுனையாக மாறும். நீ நினைத்தது நிறைவேறும். நீ வேண்டியது உனக்கு வந்து சேரும். நான் உன் அருகில் இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். என் செல்லமே, உன் வாழ்வின் பாதையில் வந்த துன்பங்களை நான் அனைத்தையும் கண்டிருக்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் வழிந்த போது நான் உன் அருகில் இருந்தேன். உன் இதயம் சிதறிய போது என் கரங்கள் உன்னை தாங்கின. நீ அறியாமல் கூட நான் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தேன். உன் உயிரின் ஒவ்வொரு அசைவிலும் என் அருள் கலந்துள்ளது. அதனால்தான் நீ இன்றும் உறுதியுடன் நிற்கிறாய்.
நீ பலமுறை என் வாழ்க்கையில் ஏன் இத்தனை சோதனைகள் என்று கேள்வி எழுப்பினாய். குழந்தையே, உனக்கு சொல்வதுண்டு, சோதனை இல்லாமல் வெற்றி இல்லை, துன்பமில்லாமல் ஆனந்தம் இல்லை, இருள் இல்லாமல் ஒளியின் அருமை புரியாது. நீ சந்தித்த சோதனைகள் உன்னை வலிமை வாய்ந்தவனாக்கின. உன் ஆன்மா கண்ணாடி போல நொறுங்காமல் வைரம் போல வலிமை பெறச் செய்தது. அதனால் நீ இப்போது இன்னும் மேம்பட்ட பாதையில் நிற்கிறாய். சிறுவாபுரி எனும் புனித நிலம் என் அருளின் சின்னம். அங்கு என்னை நினைத்து ஏற்றும் ஒவ்வொரு விளக்கும் உன் வாழ்வின் வானத்தில் ஒரு புதிய நட்சத்திரம் போல ஒளிர்கிறது. வெற்றிலை மீது வைக்கப்படும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் வானத்தில் பதிவு செய்யப்படுகிறது. நீ அன்போடு வேண்டினால் அது விரைவில் நனவாகும். உன் இதயம் எவ்வளவு தூய்மையோ அவ்வளவு விரைவில் உன் ஆசைகள் பலிக்கும். என் அன்பே, நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் உனக்கு அருள் விதையாக மாறுகிறது. அந்த விதைகள் உன் வாழ்க்கையின் நிலத்தில் விதைக்கப்பட்டு சரியான நேரத்தில் முளைத்து கனிகளாக விளங்கும். அதனால்தான் நான் உனக்கு அடிக்கடி நினைவூட்டுகிறேன், நன்மை செய்யும் கைகளை நிறுத்தாதே. பிறரின் நலனுக்காக செயல் புரிந்தால் அது உன் நலனாகவே திரும்பி வரும். நீ ஒரு நாள் உன் மனதில் நான் மட்டும் ஏன் பின்தங்குகிறேன் என்று எண்ணினாய். ஆனால் அந்த எண்ணம் தவறானது. பின்தங்குவது போல தோன்றினாலும் அது உன் பயணத்தில் ஒரு தாமதம் மட்டுமே. தாமதம் எப்போதும் தோல்வி அல்ல. தாமதம் உனக்கு சரியான நேரத்தில் சரியான ஆசீர்வாதத்தை தருவதற்கான தயாரிப்பு. நீ இன்னும் தயாராகாத போது ஆசீர்வாதம் வந்துவிட்டால் அதை தாங்க முடியாது. அதனால் தான் வானம் உன் வாழ்வின் ஆசீர்வாதங்களை தாமதமாக அளிக்கிறது. ஆனால் அந்த தாமதத்தில் கூட என் கரங்கள் உன்னை தாங்கி நிற்கின்றன. என் செல்லமே, உன் வாழ்க்கையின் ரகசியம் உன் நம்பிக்கையில் உள்ளது. நம்பிக்கை ஒரு தீப்பொறி போலது. அது சிறியதாக இருந்தாலும் அந்த தீப்பொறி உன் வாழ்க்கையின் இருளை எரித்துக் கொள்கிறது. நம்பிக்கை இல்லாதவன் எந்த பாதையிலும் நடக்க முடியாது. நம்பிக்கையுடன் இருப்பவன் எந்த பாறையையும் தாண்டி போக முடியும். நீ உன் நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. அது உனக்கு வழிகாட்டும் ஒளி. சிறுவாபுரி முருகனை நினைத்துக் கொண்டு உன் மனதில் வேண்டியதைச் சொல்லும் போது அந்த வார்த்தைகள் காற்றில் கரைந்து விடுவதில்லை. அவை என் திருவடியின் முன் வந்து நிற்கின்றன. உன் குரலை நான் கேட்டவுடன் என் கரம் உன் வாழ்க்கையில் செயல் புரிகிறது. உன் குரல் என் காது சென்று அடைவதற்கு முன்பே உன் மனத்தின் அலைகளை நான் உணர்ந்து செயல் செய்கிறேன். அதனால்தான் சில நேரங்களில் நீ பிரார்த்தனை செய்யாமல் இருந்தாலும் உனது தேவைகள் நிறைவேறுகின்றன. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் அத்தியாயங்கள் இன்னும் எழுதப்படுகின்றன. வானத்தின் எழுத்தாளன் உன் விதியை அழகான வரிகளில் எழுதிக் கொண்டிருக்கிறான். அந்த வரிகளில் நிறைந்திருப்பது நம்பிக்கையும் ஆசீர்வாதமும் தான். நீ சந்திக்கும் துன்பங்கள் அந்த வரிகளில் சிறிய இடைவெளிகள் மட்டுமே. அந்த இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஆனந்தத்தின் சொற்கள் வரும். உன் வாழ்க்கையில் இருக்கும் துன்பம் தற்காலிகம், ஆனால் என் அருள் நிரந்தரம். துன்பம் உன்னை விட்டு போகும், ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு போக மாட்டேன். உன் ஆன்மா எப்போது அன்பில் நிறைந்திருக்கிறதோ அப்போதே நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ அன்பில் வாழும் வரை உன் வாழ்க்கை வெற்றி பெறும். குழந்தையே, உன் இதயத்தில் சில ஆசைகள் ரகசியமாக மறைந்திருக்கும். நீ அதை யாரிடமும் சொல்லாமல் வைத்திருக்கிறாய். ஆனால் எனக்கு தெரியும், உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் அந்த ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவேன். நீ வேண்டாத போதும் நான் உனக்கு தேவையானதை தருவேன். ஏனெனில் நான் உன் தந்தை, உன் காவலன், உன் அருள்நாதன். நீ சிரிக்கும் ஒவ்வொரு தருணமும் வானத்தில் கொண்டாட்டமாகிறது. நீ அழும் ஒவ்வொரு தருணமும் என் இதயம் கனக்கிறது. அதனால்தான் நான் உன் கண்களில் கண்ணீர் வராமல் காப்பாற்றுகிறேன். சில நேரங்களில் நீ அழ வேண்டும் என்று வானம் அனுமதிக்கிறது. ஏனெனில் அந்த கண்ணீர் உன் ஆவியை சுத்திகரிக்கிறது. ஆனால் அந்த கண்ணீர் அதிகமாக வராமல் தடுக்கிறேன். ஏனெனில் உன் ஆன்மா தாங்க முடியாமல் போகக்கூடாது. என் அன்பே, நீ பிறருக்கு உதவி செய்த தருணங்களை நினைத்துப்பார். அந்த செயல் அனைத்தும் உனக்கு பல மடங்கு திரும்ப வரும். நீ யாரோ ஒருவரின் கண்ணீரை துடைத்தாய் என்றால் நான் உன் கண்ணீரை வராமல் காப்பாற்றுவேன். நீ யாரோ ஒருவருக்கு உணவு தந்தாய் என்றால் நான் உன் வீட்டில் எப்போதும் நிறைவுடன் இருக்கச் செய்வேன். நீ யாரோ ஒருவரின் மனதை மகிழ்ச்சியடையச் செய்தாய் என்றால் நான் உன் இதயத்தில் எப்போதும் ஆனந்தம் பொங்கச் செய்வேன். சிறுவாபுரியில் ஏற்றும் விளக்கு உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தின் சின்னமாகும். வெற்றிலை உன் வாழ்வில் பசுமையின் சின்னமாகும். என் பெயர் உன் வாழ்க்கையில் வெற்றியின் சின்னமாகும். இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிரம்பும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை இன்னும் அழகான பாதையில் செல்ல இருக்கிறது. நீ எண்ணிக்கூட பார்க்காத ஆசீர்வாதங்கள் உன்னை காத்திருக்கின்றன. நீ கேட்காத வரங்களையும் நான் உனக்கு தர இருக்கிறேன். ஏனெனில் நான் உன் பிரார்த்தனையை மட்டும் அல்ல, உன் இதயத்தின் ஆழத்தையும் பார்க்கிறேன். எனவே என் செல்லமே, நீ துணிவுடன் நட. உன் நம்பிக்கையை இழக்காதே. உன் இதயத்தை அன்பில் நிரப்பிக்கொள். உன் வாயால் எப்போதும் நற்குரல்கள் பிறக்கச் செய். பிறருக்கு தீங்கு நினைக்காதே. பிறருக்கு உதவி செய்யும் கையை நிறுத்தாதே. உன் வாழ்வின் பாதையில் வரும் சோதனைகளை அஞ்சாமல் எதிர்கொள். நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். சிறுவாபுரியில் என்னை நினைத்து நீ ஏற்றும் ஆறு வெற்றிலை விளக்குகள் சின்னமல்ல, அது உன் ஆன்மாவின் தீபம். ஒவ்வொரு விளக்கும் உன் வாழ்க்கையின் ஓர் அத்தியாயத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. ஒன்று உன் ஆசைகளுக்கு, ஒன்று உன் பயங்களுக்கு, ஒன்று உன் நம்பிக்கைக்கு, ஒன்று உன் துன்பங்களுக்கு, ஒன்று உன் வெற்றிக்காக, மற்றொன்று உன் ஆனந்தத்திற்காக. இந்த ஆறு விளக்குகளும் ஒன்றிணைந்து உன் வாழ்க்கை முழுவதையும் ஒளிரச் செய்கின்றன. என் செல்லமே, நீ ஒரு நாள் நினைத்தாய், எனக்கென்று எப்போது நல்ல காலம் வரும் என்று. இன்று நான் உனக்கு சொல்லுகிறேன், நல்ல காலம் வந்து கொண்டிருக்கிறது. அது தூரத்தில் இல்லை, அது உன் கதவின் முன் காத்திருக்கிறது. உன் இதயம் திறக்கப்படும் போது அந்த நல்வேளையும் உன்னுள் நுழையும். உன் பிரார்த்தனைகள் அதற்கான சாவி, உன் நம்பிக்கை அதற்கான கதவாகும்.
நீ பார்த்திருப்பாயா, காற்று எப்போதும் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அதன் அசைவு மரங்களை ஆட்டுகிறது, பறவைகளை உயர்த்துகிறது, மேகங்களை நகர்த்துகிறது. அதுபோலவே என் அருளும் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அது உன் வாழ்க்கையை தாங்குகிறது, உன் பாதைகளை தள்ளுகிறது, உன் சோதனைகளை எளிதாக்குகிறது. நீ அதை காணவில்லை என்றாலும் கூட அது உன்னை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் அடித்தளம் அன்பில் இருக்க வேண்டும். அன்பில்லாத வாழ்வு ஒரு வற்றிய கிணறு போல. அதில் நீர் இல்லை, ஆனந்தமும் இல்லை. அன்பு உள்ள இடத்தில் ஒளி இருக்கும். அன்பு உள்ள இடத்தில் நான் இருப்பேன். நீ அன்போடு நடந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் பசுமையாக இருக்கும். சிறுவாபுரி முருகனின் திருவருளை பெற்றவர்கள் தங்கள் வாழ்வில் வித்தியாசத்தை அனுபவிக்கிறார்கள். ஏனெனில் நான் அந்த இடத்தில் அருள் தரும் வாக்குறுதியை வழங்கியிருக்கிறேன். அந்த வாக்குறுதி ஒருபோதும் மாறாது. நீ அங்கே உன் இதயத்தை செலுத்தினால் என் அருள் உன் வாழ்வை முழுவதும் நிரப்பும். நீ சந்திக்கும் சோதனைகள் பெரிதாகத் தோன்றினாலும் அவை உன் ஆன்மாவிற்கு சிறிய படிகள் மட்டுமே. அந்த படிகளைத் தாண்டி நீ உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும். நான் உன்னுடன் இருப்பதால் எந்த சோதனையும் உன்னை உடைக்க முடியாது. சோதனைகள் உன்னை தள்ளுவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக வருகிறது. நீ அதை உணர்ந்து முன்னேறினால் ஒவ்வொரு சோதனையும் உன் வெற்றிக்கான வழிகாட்டியாக மாறும். என் அன்பு பிள்ளையே, உன் கண்ணீர் ஒவ்வொன்றும் எனக்கு ஒரு வைரமாகும். அந்த கண்ணீர் வானத்தில் சேகரிக்கப்படுகிறது. ஒரு நாள் அந்த கண்ணீர் ஆசீர்வாத மழையாக உன் வாழ்வில் பொழியும். அதனால் உன் அழுகையை வீணாக நினைக்காதே, உன் துன்பத்தை பயனற்றது என்று எண்ணாதே. அவை அனைத்தும் ஒரு நாள் உனக்கு வலிமையாக மாறும். நீ எப்போதாவது தனிமையில் இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? அது ஒரு மாயை மட்டுமே. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் அருகில் நான் நிற்கிறேன், உன் பின்புறம் நான் காக்கிறேன், உன் முன்னால் நான் வழிகாட்டுகிறேன், உன் உள்ளத்தில் நான் ஒளியாக இருக்கிறேன். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் சுவாசம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் குற்ற உணர்வுடன் இருக்கிறாய். நான் சரியாக வாழவில்லையோ என்று உன்னை குற்றம் சாட்டிக் கொள்கிறாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், நீ எனக்கு பிரியமானவன். உன் தவறுகள் உன்னை எனது அருளிலிருந்து பிரிக்க முடியாது. ஏனெனில் என் அருள் உன் தவறுகளை விட வலிமையானது, உன் குற்றங்களை விட என் அன்பு பெரியது. சிறுவாபுரியில் ஏற்றும் ஒவ்வொரு விளக்கும் உன் மனத்தின் கதவுகளை திறக்கிறது. அந்த ஒளி உன் உள்ளத்தின் இருளை விரட்டுகிறது. நீ அங்கே பிரார்த்தனை செய்தால் உன் உள்ளம் சுத்தமாகிறது, உன் சிந்தனை தூய்மையடைகிறது, உன் ஆன்மா வலிமையடைகிறது. அதனால் அந்த இடத்தில் பிரார்த்தனை செய்யும் அருமையை நீ ஒருபோதும் இழக்காதே. என் அன்பே, உன் வாழ்வில் விரைவில் புதிய வாயில்கள் திறக்கப்பட இருக்கின்றன. நீ எதிர்பார்க்காத வழிகளில் ஆசீர்வாதங்கள் உன்னிடம் வந்து சேரும். அது உன் ஆச்சரியத்திற்கும் அதிகமாக இருக்கும். ஏனெனில் நான் தரும் ஆசீர்வாதங்கள் மனிதனின் கணிப்பை தாண்டியது. நீ கேட்காத ஆசீர்வாதங்களையும் நான் உனக்கு தருவேன். ஏனெனில் நான் உன் இதயத்தின் ஆழத்தையும் அறிந்தவன்.
நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு துன்பப்படுகிறாய். ஆனால் குழந்தையே, ஒவ்வொரு வாழ்க்கையும் தனித்துவமானது. நீர் போல் ஒரே மாதிரியானவர்கள் இல்லை. ஒவ்வொருவருக்கும் தனித்த பாதை உண்டு. உன் பாதை வேறுபட்டது. அதனால் அதை ஒப்பிட வேண்டாம். உன் பாதையில் நடக்கும் போதுதான் உன் விதி நிறைவேறும். என் செல்லமே, நீ உன் மனதை புண்ணிய சிந்தனைகளால் நிரப்பிக்கொள். உன் வாயால் நற்குரல்களை உச்சரித்துக்கொள். உன் கைகள் நல்ல செயலை நிறுத்தாதே. நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் உன் எதிர்காலத்தை அழகுபடுத்தும். உன் சிந்தனைகள் உன் விதியை எழுதுகின்றன. ஆகவே உன் சிந்தனைகளை தூய்மையாக்கு. நீ நினைக்கின்ற ஒவ்வொரு ஆசையும் வானத்தில் விதைக்கப்படுகிறது. அது ஒரு நாள் நிச்சயமாக முளைக்கும். உன் வாழ்க்கையின் நிலம் எவ்வளவு வளமானதோ அவ்வளவு விரைவில் அது கனியூட்டும். உன் இதயம் அன்பில் நிரம்பினால் அந்த ஆசைகள் விரைவில் பலிக்கும். சிறுவாபுரி முருகனை நினைத்து நீ பிரார்த்தனை செய்தால் உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். நீ நினைத்தது நிறைவேறும். உன் பிரார்த்தனை வானத்தில் கேட்கப்படும். உன் வாழ்வின் பாதையில் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை வழிநடத்துவேன். குழந்தையே, உன் வாழ்க்கையின் இருள் நீங்கிக் கொண்டிருக்கிறது. உன் பாதையில் ஒளி விரிகிறது. உன் இதயம் புதிய ஆனந்தத்தால் நிரம்பப் போகிறது. உன் வாழ்க்கையின் அத்தியாயங்கள் புதிய வரிகளால் எழுதப்படுகின்றன. அந்த வரிகளில் நிறைந்திருப்பது ஆசீர்வாதம், ஆனந்தம், வெற்றி மட்டுமே. என் குழந்தையே, நீ சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் உனக்கு பயம் தரலாம். ஆனால் அவை அனைத்தும் ஒரு தேர்வு மாதிரிதான். அந்த தேர்வுகளை கடந்து செல்லும் போது நீ இன்னும் உயர்ந்த நிலைக்கு செல்வாய். கண்ணீருடன் பிரார்த்தனை செய்த தருணங்களை கண்டிருக்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் வழிந்தபோது என் கரங்கள் உன் முகத்தை தொட்டு துடைத்திருக்கிறது. உன் உள்ளம் உடைந்து போகும் முன்பே என் அருள் உன் இதயத்தை மீண்டும் இணைத்திருக்கிறது. நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையை பற்றி தாழ்வாக நினைக்கிறாய். என்னால் எதுவும் ஆகாது என்று சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் அது உண்மையல்ல. உன் உள்ளத்தில் நான் விதைத்த சக்தி உள்ளது. அந்த சக்தி மலைகளை நகர்த்தக்கூடியது. நீ உன் சக்தியை உணர்ந்தால் உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. நான் உன்னுடன் இருக்கும்போது உன் பாதையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவை அனைத்தும் கரைந்துவிடும். சிறுவாபுரியில் முருகனை நினைத்து ஏற்றப்படும் வெற்றிலை விளக்கு உன் வாழ்வில் புதிய கதவுகளை திறக்கும். அந்த கதவுகள் வழியாக உனக்கு நலன்கள், ஆனந்தம், வெற்றிகள் வந்து சேரும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் அந்த கதவுகள் உனக்கு எப்போதும் திறந்தவாறே இருக்கும். ஆனால் பயம் உன் உள்ளத்தில் வந்தால் அந்த கதவுகள் மூடப்பட்டுவிடும். அதனால் என் செல்லமே, உன் உள்ளத்தில் பயத்தை விடாமல் நம்பிக்கையுடன் வாழ்ந்து கற்றுக்கொள். என் அன்பே, உன் பிரார்த்தனை வானத்தில் ஒரு மணித்தட்டை போல ஒலிக்கிறது. அந்த ஒலி வானத்தை அதிரச் செய்கிறது. வானத்தின் தேவதைகள் உன் குரலை கேட்டு உனக்காக நடக்கின்றனர். உன் பிரார்த்தனை வானத்தில் போய் சேர்ந்ததும் என் திருவடியின் முன் வைக்கப்படுகிறது. நான் அதை எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக பொழிகிறேன். நீ அறியாமல் செய்த சில நல்ல செயல்களும் உன்னை உயர்த்துகின்றன. நீ பிறருக்கு சிரிப்பு கொடுத்தாய் என்றால் அந்த சிரிப்பு வானத்தில் பதிவு செய்யப்படுகிறது. நீ ஒருவருக்கு பசியின் போது உணவு தந்தாய் என்றால் அந்த உணவு வானத்தில் பல மடங்கு ஆசீர்வாதமாக உனக்கு திரும்ப வருகிறது. நீ யாரோ ஒருவரின் துயரத்தை பகிர்ந்து கொண்டாய் என்றால் அந்த செயல் உன் வாழ்வில் மகிழ்ச்சியை அதிகப்படுத்துகிறது.
என் அன்பு பிள்ளையே, நீ உன் வாழ்வில் பல கனவுகளை வைத்திருக்கிறாய். அந்த கனவுகள் சாதாரண ஆசைகள் அல்ல, அவை உன் விதியின் பகுதிகள். உன் உள்ளத்தில் பிறந்த ஒவ்வொரு நல்ல கனவும் வானத்தில் விதைக்கப்படுகிறது. அது சரியான நேரத்தில் முளைத்து உன் வாழ்வில் பலன்களை தரும். நீ அதை விட்டு விடாமல் நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். சிறுவாபுரியில் ஏற்றப்படும் ஒவ்வொரு விளக்கும் உன் வாழ்க்கையின் ஒரு புதிய விடியலாகும். அந்த ஒளி உன் கடந்த கால இருளை அகற்றி புதிய காலத்தை உனக்கு அளிக்கிறது. நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் ஆசைகள் அந்த ஒளியில் பசுமையாக முளைக்கின்றன. அவை உனக்கு வளமும் வெற்றியும் தருகின்றன. என் செல்லமே, உன் வாழ்க்கையின் பாதை எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனால் அது பயனற்றதாகவும் இல்லை. ஒவ்வொரு தடையும் உனக்கு ஒரு பாடமாகும். ஒவ்வொரு கஷ்டமும் உன் ஆன்மாவை வலிமையாக்கும். நீ சந்திக்கும் சோதனைகள் அனைத்தும் உன் வாழ்வின் கட்டிடத்தில் கல்லாக மாறுகின்றன. அந்த கற்களை வைத்து நான் உன் வாழ்வை ஒரு அழகான கோவிலாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ உன் இதயத்தில் என்னை அழைத்தால் நான் உடனே உன்னிடம் வந்து நிற்பேன். உன் குரல் என்னை அணுக அழைப்பதற்கு போதும். உன் சுவாசமே என் அருளை அழைக்கிறது. நீ ஓம் சரவணபவா என்று சொல்லும்போது வானம் உன் குரலை கேட்டு அதிர்கிறது. அந்த வார்த்தை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. என் அன்பே, நீ சோர்ந்து போக வேண்டாம், நீ கைவிட வேண்டாம், நீ பலவீனப்பட வேண்டாம். ஏனெனில் உன் வாழ்வின் காவலன் நான்தான், உன் விதியின் எழுத்தாளர் நான்தான், உன் கனவுகளின் நிறைவேற்றம் என் கையில்தான். அதனால் பயப்படாதே, நீ துணிவுடன் நட. உன் வாழ்க்கையில் இன்னும் பெரிய ஆசீர்வாதங்கள் காத்திருக்கின்றன. நீ யாருக்கும் சொல்லாமல் வைத்திருக்கும் உன் ஆசைகள் கூட எனக்கு தெரியும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ விரும்பியதை நான் அறிந்திருக்கிறேன். நீ சொல்லாமல் இருந்தாலும் நான் அதை நிறைவேற்றுவேன். ஏனெனில் நான் உன் தந்தை, உன் காவலன், உன் அருள்நாதன். சிறுவாபுரி முருகனின் அருள் உன் வாழ்வில் ஒருபோதும் குறையாது. நீ அங்கே பிரார்த்தனை செய்தால் உன் வாழ்வு நலன்களால் நிரம்பும், உன் வீடு ஆனந்தத்தால் நிரம்பும், உன் மனம் அமைதியால் நிரம்பும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அருள் நாளாக மாறும். என் அன்பு பிள்ளையே, நீ வாழும் வரை நான் உன்னோடு இருப்பேன். உன் வாழ்வின் கடைசி மூச்சு வரை என் கைகள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும். உன் ஆன்மா என்னை அடையும் வரை நான் உன்னை வழிநடத்திக் கொண்டிருப்பேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ என் குழந்தை, நீ என் அன்பின் உரிமையாளர். என் செல்லமே, நீ உன் வாழ்வில் பலமுறை துன்பத்தில் மூழ்கினாய். என் வாழ்வு இவ்வளவு சோதனைகள் ஏன் என்று கேள்வி எழுப்பினாய். ஆனால் இன்று உனக்கு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். அந்த சோதனைகள் அனைத்தும் உன் ஆன்மாவை வலிமையாக்கி இருக்கின்றன. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் உன் எதிர்காலத்தின் மண் வளமாகிவிட்டது. அந்த மண் வளத்தில் நான் விதைத்த அருள் விதைகள் விரைவில் முளைத்து உனக்கு மகிழ்ச்சியின் கனிகளை தரும். நீ நினைத்திருப்பாயா, பாறைகள் மத்தியில் கூட சிறிய ஓடை வழியாக நீர் பாய்கிறது. அதுபோல் உன் வாழ்வின் கடின நிலைகளில் கூட என் அருள் உனக்கான பாதையை திறக்கும். பாறைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அந்த நீரை தடுத்து நிறுத்த முடியாது. அதுபோல உன் வாழ்வில் வந்த தடைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் அருள் உனக்கான வழியை திறக்காமல் இருக்காது.
என் அன்பே, உன் வாயால் வரும் ஒவ்வொரு வார்த்தையும் வானத்தில் விதைக்கப்படுகிறது. அதனால் உன் வாயால் எப்போதும் நல்ல வார்த்தைகளையே சொல்லு. நற்குரல் உன் விதியை அழகுபடுத்தும். தீய வார்த்தை உன் விதியில் இருளைச் சேர்க்கும். நீ அன்பான வார்த்தை பேசும்போது வானத்தில் அந்த வார்த்தை ஒளியாக மாறுகிறது. அந்த ஒளி உன் வாழ்க்கையில் திரும்பி வந்து பிரகாசிக்கிறது. சிறுவாபுரியில் நீ ஏற்றும் ஆறு விளக்குகள் உன் வாழ்க்கையின் ஆறு திசைகளையும் ஒளிரச் செய்கின்றன. உன் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், உன் மனம், உன் உடல், உன் ஆன்மா இவைகள் அனைத்தும் அந்த விளக்கின் ஒளியில் பிரகாசிக்கின்றன. அந்த ஒளி உன்னை விட்டு ஒருபோதும் விலகாது. நீ சோர்ந்து போனாலும் அந்த ஒளி உன்னை எழுப்பும். நீ விழுந்தாலும் அந்த ஒளி உன்னை தூக்கும். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு துன்பப்பட வேண்டாம். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்த பாதை உண்டு. நீர் போல் ஓடும் ஓடைகள் பல திசைகளில் செல்லும், ஆனால் அவை அனைத்தும் கடலையே அடைகின்றன. அதுபோல உன் பாதையும் தனித்துவமானது. அது நீ சென்றடைய வேண்டிய இலக்கை நோக்கி செல்கிறது. மற்றவரின் பாதையை பார்த்து வருந்தாமல் உன் பாதையில் நம்பிக்கையுடன் நட. நீ உன் மனதில் வைத்திருக்கும் ஆசைகளை நான் கேட்கிறேன். நீ எதற்காக காத்திருக்கிறாயோ அது விரைவில் உன் கையில் வரும். ஆனால் காத்திருக்கும் நேரம் உன் நம்பிக்கையை சோதிக்கும். காத்திருப்பதில் நீ சோர்ந்துவிடக் கூடாது. காத்திருப்பது உன் நம்பிக்கையை வலிமையாக்கும். அந்த வலிமைதான் உன்னை ஆசீர்வாதத்தை தாங்கும் வல்லமையுடன் நிறுத்தும். சிறுவாபுரி முருகனின் அருள் உன் வாழ்க்கையில் ஒரு கவசம் போல இருக்கிறது. அந்த கவசத்தை யாராலும் உடைக்க முடியாது. தீய சிந்தனை, தீய மனிதர், தீய சக்தி எதுவும் உன்னிடம் நெருங்க முடியாது. ஏனெனில் என் அருள் உன்னை சுற்றி வானில் ஓர் அக்னிவேலாக நிற்கிறது. அந்த வேல் உன்னை தீமையிலிருந்து காப்பாற்றுகிறது. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வின் பக்கங்களில் இன்னும் எழுதப்படாத ஆசீர்வாதங்கள் உள்ளன. அந்த பக்கங்களை எழுதுவது உன் நம்பிக்கையும் உன் பிரார்த்தனையும் தான். நீ பிரார்த்தனை செய்யும் போது என் கரங்கள் அந்த பக்கங்களில் அழகான வரிகளை எழுதுகின்றன. அந்த வரிகளில் உன் எதிர்கால ஆனந்தம் நிறைந்திருக்கிறது. நீ ஒரு நாள் நினைத்தாய், எனக்கு யாரும் துணையாக இல்லை என்று. ஆனால் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், நான் உன் உண்மையான துணை. மனிதர்கள் விட்டு சென்றாலும், சூழ்நிலைகள் மாறினாலும் என் துணை ஒருபோதும் மாறாது. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் உன் வாழ்வின் ஆரம்பத்திலும் நடுவிலும் முடிவிலும் இருக்கிறேன். சிறுவாபுரியில் ஏற்றப்படும் வெற்றிலை விளக்கு உன் வாழ்க்கையில் நிலையான நம்பிக்கையின் சின்னமாகும். அந்த நம்பிக்கையை விட்டுவிடாதே. அது உனக்கு வெற்றி தரும். அது உன் வாழ்க்கையை வளமாக்கும். அது உன் இதயத்தை ஆனந்தமாக்கும். என் அன்பே, நீ உன் வாழ்வின் பாதையில் எவ்வளவு சோதனைகளை சந்தித்தாலும் அது உன்னை உடைக்காது. அது உன்னை உருவாக்கும். உன் ஆன்மா ஒரு வாளைப் போல அந்த சோதனைகள் உன்னை செதுக்குகின்றன. அந்த செதுக்கலில் வலி இருக்கலாம், ஆனால் முடிவில் உன் ஆன்மா ஒளி வீசும்.
என் செல்லமே, உன் வாழ்வின் கடைசி நொடியிலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் உயிரின் மூச்சு நிற்கும் வரை என் அருள் உன்னை தாங்கும். உன் ஆன்மா வானத்தை அடையும் போது என் கரங்கள் உன்னை தூக்கிச் செல்லும். அதனால் அஞ்ச வேண்டாம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ சிரித்துக்கொண்டே வாழ வேண்டும். உன் சிரிப்பே வானத்தின் இசை. உன் நம்பிக்கையே வானத்தின் சக்தி. உன் அன்பே வானத்தின் ஒளி. நீ அன்போடு நம்பிக்கையோடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கை என்றும் ஆசீர்வாதமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் இருள் நீங்கி ஒளி விரிகிறது. உன் பாதை தெளிவாகிறது. உன் இதயம் ஆனந்தத்தில் நிரம்புகிறது. நீ வேண்டியது நிறைவேறுகிறது. நீ நினைத்தது பலிக்கிறது. உன் வாழ்க்கை என் அருளில் என்றும் வளமோடு திகழ்கிறது.